போன வருஷம் பொங்கலுக்கும் இந்த வருஷம் பொங்கலுக்கும் எப்படி உங்களுக்கு மாற்றம் எதுவும் தெரியுதா உங்களுக்கு?
இந்த விட கொஞ்சம் சாமான் எல்லாம் குறைவாக தான் இருக்குது. ஆட்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி சாமான் எல்லாம் விலை குறவு. ம், பரவாயில்ல.
பொங்கல் ஸ்பெஷலா வந்து பொங்கல் வந்திருக்கு. நாளைக்கு பொங்கல் எப்படி வாங்குறாங்களா எல்லாம்?
ஓ, அங்கே வாங்குறாங்க, ஆட்கள் வாங்குறாங்க.
வாங்குறாங்க. அந்த பிரைஸ் எதுவும் குறை குறைச்சு கொடுக்கறது அது எதுவும் இருக்கா?
அப்படியே நல்லா குறைஞ்சிருக்கு. மரக்கறி நல்ல குறவு தான் இருக்குது. இந்த பையன் நல்லா குறைஞ்சிருக்குது. ஆட்கள் இனி வாங்குறாங்க, இனி விலை குறவு தானே.
சரி, இந்த கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இது ஃபெஸ்டிவல் உண்டு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆ கவர்மெண்ட் அது பற்றி சரி, நல்லா செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சரி, நான் உங்ககிட்ட எடுத்துக்கோமா? நீங்க எதுவும் பெருசா ஒண்ணும் கேட்க மாட்டேன். பொங்கலுக்கு வந்து நீங்க நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு நீங்க வந்து ஒர்க் பண்றீங்கன்னா நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு நீங்க ஒர்க் பண்றீங்க. இப்ப வீட்லயுமே வந்து திட்டு விழும். நாளைக்கு பொங்கல் வச்சு இன்னைக்கு வேலைக்கு.
தர்மசேகரன்.
தர்மசேகரன், சொல்லுங்க, பொங்கல் எப்படி போயிட்டு இருக்கு?
ம். பொங்கல் நல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் நல்லா விசேஷமாக இருக்குது. ம்.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஓகேவா?
போன வருஷம் இந்த வருஷம் நல்லா இருக்குது. க்ரௌடும் பிஸ்னஸும் நல்லா இருக்குது. நல்ல விசேஷமாக இருக்குது. மழை தான் கொஞ்சம் பெய்யுது.
மழைனால தான் பிரச்சனை.
நேற்றெல்லாம் மழைனால கொஞ்சம் பிஸ்னஸ் குறவு. இன்றைக்கி நல்லா இருக்குது. அதோட
காலையில இருந்து எவ்வளோத்துக்கு மாதிரி பிஸ்னஸ் போகுது?
காலை நல்லா இருக்கும். நல்ல பிஸ்னஸ் இன்றைக்கி.
போன கவர்மெண்ட் இருந்தப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த கவர்மெண்ட் வர்றது?
இல்லை, இந்த கவர்மெண்ட்டில் வந்து இது வந்து புதுசாக தானே வந்துருக்கு கவர்மெண்ட்டு. வந்து வந்து ரெண்டு மா ஒரு மாதம் கூட ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதத்துல அவங்களுக்கு ஒன்றும் செய்யலை. அது அவங்க எழுபது வருஷம் செஞ்சவங்களுக்கே ஒன்றும் செய்யலை. இவர் வந்து இப்போ புதுசாக வந்தாலும் நல்லா கொண்டு போவார். அவருக்கு எனக்கு என்னென்ன நிலைமை நல்லா செய்வாருன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் அதிகாரிகள்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, சும்மா போட்டு குழப்பம் தானே. இவர் க்ளீனாக செய்வார். இன்னொரு மூணு ஆறு மாதத்துல பாருங்க, நல்லா இருக்கும். இந்த நாடு அரிசி பிரச்சனை எல்லாம் இல்லாமல் போயிடும்.
சரி, பொங்கலுக்கு திங்ஸ்லாம் வாங்கிட்டீங்களா?
எல்லாம் வாங்கியாச்சு.
பொங்கலுக்கு முதல் நாள் வந்து வேலைக்கு வந்திருக்கீங்களே, எதுவும் சொல்லலையா?
அது பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் அப்படி தான் செய்கிறோம். சித்திரை நாளைக்கு சித்திரை நாளைக்கு நைட்டு ஒரு ரெண்டு மூணு மணி ஆகும். அதனால் எங்களுக்கு அது வீட்டில் அது எல்லாம் பிரச்சனை இல்லை.
வணக்கம் அண்ணா, உங்க பேரு?
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார். எங்க இருந்து வரீங்க?
நான் கினிகத்தனிலேருந்து.
கினிகத்தனையில இருந்து. ஏன் நாளைக்கு பொங்கல் வச்சுட்டு இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கீங்க?
ஏன்னா நாளைக்கு பொங்கல் நாள் தான் இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
இல்ல, நாட்கள் வந்து பக்கத்துல. ஓ, நாளைக்கு ஈவினிங், இன்னைக்கு ஈவினிங் வந்திருக்கீங்க, நாளைக்கு மார்னிங் பொங்கல். எதனால இவ்வளவு டிலே?
நம்ம இனி வருஷம் வருஷம் வர தானே பொங்கல்னா. இது வந்து தமிழ் உள்ளவங்க இது பொங்கல் கொண்டாடுறது. அதனால நீ உடுப்பு நீ வருஷத்தில் ஒரு தடவை வர்றது தானே.
டைமை பொறுத்து இப்போ தான் வந்திருக்காங்க.
ஓ வேலை தானே. இப்போ எல்லோரும் எங்கே வேலை செஞ்சாலும் இனி பொங்கல்னா எப்படியும் முக்கியமாக வந்துடுவாங்க தமிழ் ஆட்கள்லாம். அந்த மாதிரி தான் இனி எங்களுக்கும் ஒரு விசேஷம் தான்.
எங்க வேலை பாக்குறீங்க?
ம் ஆயிஷா.
எங்க வேலை பாக்குறீங்க? அவிசாலையில. அப்ப நீங்க அங்கேயே எடுத்துட்டு வந்திருக்கலாமே, இவ்வளவு லேட் ஆகி இங்க வந்து.
என்ன தான் இருந்தாலும் நம்ம ஊரில் எடுக்கிற மாதிரி வராது தானே. ஆ
அப்படின்னா சேலரி இஷ்யூ அப்படியா?
ம்
டிலே ஆகி எடுக்கிறதுக்கு.
ஆ இல்லை.
லேட்டாகி ஏன்
லேட்டாகி எடுக்கிறேன்னா நீ ச கொஞ்சம் தெரியாதா கிறிஸ்டில் எல்லாம் உழுவலை, அது கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அதை தான் இப்போ நேற்று வந்தோம். ஆனால் அங்கேயும் எடுக்க டைம் இல்லை, அதனால் இப்போ இங்கே வந்துட்டோம் நாங்கள்.
சரி, பொங்கல் வீட்டில் எப்படி செலிப்ரேஷன்லாம்?
வீடெலாம் சட்டப்படின்னு ஓ, எல்லாம் எல்லாம் பண்ணியாச்சு.
ஸ்வீட்லாம் பண்ணியாச்சா? பொங்கல் பானை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் பண்ணியிருக்காங்களா?
ஆ, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு போயிட்டு நீ கொண்டாடுறது தான் இருக்குது.
எவ்வளோ நேரமா நிற்கிறீங்க?
நான் இப்போ ஒரு ஹவராக நிற்கிறேன்.
பஸ் இல்லையா?
பஸ் இல்லை.
எங்கே போகணும்?
செம்ப்ராக் போகணும்.
செம்ராக் போகணும்.
ஆ, துளசுபா பஸ்ஸில் தானே போகணும், அதனால் பஸ் வரல.
அப்படின்னா ஒரு ஆ பஸ் வரல. அந்த கினிகத்தேன பஸ், இந்த சாரி குருந்தோத்த பஸ்ல எல்லாம் போகலாம் தானே?
ஆமாம். இல்லை, குருந்தோசை பஸ்ஸு நான் வந்ததுலேருந்து போகல.
போகல. ஒன் ஹவரா நிற்கிறீங்களா?
போகல. ஆமாம்.
என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க
இப்போ சாமான் வாங்கியிருக்கேன், வீட்டு சாமான்.
பொங்கலுக்கா?
ஆமாம்.
உங்க பேரு?
சீதாலட்சுமி.
சீதாலட்சுமி. எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் கொழும்புலேருந்து வரோங்க.
இன்னைக்கு தான் கொழும்புல இருந்தே வரீங்களா? எங்க போகணும் நீங்க?
நாங்கள் தொலசுப்பா போகிறோங்க.
விலஸ்பாக. எப்படி பொங்கல் உங்களுக்கு?
நல்ல விசேஷம்.
நல்ல. போன வருஷத்தை விட
இந்த வருஷத்தோட கொஞ்சம் ந- நல்லா இருக்கு.
ஏன் இவ்வளோ டிலே ஆகி வரீங்க?
<laughs> கொழும்புலேருந்து காலைல தானே வந்து வந்தோம்.
இல்ல.
சந்தோஷமாக அடுத்த வருஷம் நம்ம இருந்தால் நல்லா புண்ணியத்தோட இன்னும் கூடணும்னு சொல்லித்தான் நினைக்கிறோம்.
உங்களோட பொங்கல் வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
கடவுள் புண்ணியத்தில் நல்லோம்.
ஆ, பாலையெல்லாம் என்ன விலைக்கு விற்கிறீங்க?
ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து விற்கிறோம். இருந்தாலும் என்ன செய்ய, கஷ்டத்துக்கு என்ன பிள்ளைங்க யாரும் இல்லை. இதை விற்று தான் நான் யாரும் பண்ணிக்கிட்டு போகிறேன். யாரும் இல்லை, எனக்கு சாப்பாடு சரி கொடுக்கறதுக்கு வசதி இல்லை.
இப்போ இனி வியாபாரம் ஒரு மாதிரியாக கொஞ்சம் போய்க்கிட்டு இருக்குது. மொதல் மாதிரி இல்லை, எல்லா இடமும் சாமான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது எங்களுக்கு. பொங்கல் ஆளுக்கு எல்லாம் அன்றைக்கி தான் இனி வியாபாரமே இருக்கும். பார்க்கணும் எப்படின்ட்டு.
ஆ, கரும்பெல்லாம் என்ன விலைக்கு விற்கிறீங்க?
கரும்பு நாங்கள் வந்து நாங்கள் எடுத்த கரும்பு வந்து ஐநூறுரூவா நானூறுரூவாக்கு தான் எடுத்தோம் எங்களுக்கு. நாங்கள் எப்படியும் ஒரு எட்நூறுரூவாக்கு சரி விற்கணும் ஜோடு வந்து.
போன வருஷத்தோட இந்த வருஷ பொங்கல் எப்படி இருக்கு?
போன வருஷத்தோடு இந்த வருஷம் பொங்கல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு நானாக சொல்லுவேன்.
தமிழர் திருநாள் பொங்கல் விழா நாளை ஆரம்பமாக இருக்கின்றது. இன்று அனைவரும் கரும்பும் மாவிளையும் பழங்களும் இங்கு வாங்குவதற்காக சன நெரிசல் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் கடந்த வருடத்தை விட இந்த வருடம் பார்க்க வந்து ஜனம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏனென்றால் தொடர்ச்சியாக வந்த விடுமுறை காரணமாக ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்து சுற்றுலா மற்றும் தன்னுடைய இடத்துல போய் பொங்கலை கொண்டாடுவதற்காக வெளியிடங்களிலிருந்து வந்து இங்கு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இருக்கின்ற மக்கள் வெளியில் போயிருக்கிறாங்க. இருந்தாலும் பொங்கல் பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. எங்களுடைய வியாபாரம் வந்து இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. இன்னும் சில இந்த கொழும்பு, அதாவது கொச்சிக்கடை கொட்டைக்கடை பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் தான் எங்களுடைய இலக்காக இருக்கின்றது. எங்களுடைய வியாபாரத்தில் நாங்கள் எங்களுடைய வியாபாரத்தை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மாலை நேரம் ஆகிக்க நிறைய சனம் வந்து இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை ஆயத்தங்களை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
பொங்கலை எதிர்பார்த்தா நாங்கள் இதை செய்கிறோம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வியாபாரம் தான் இது. வேறு
உங்களோட வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் நல்லபடியாக போய்க்கிருக்குங்க இன்றைக்கி.
கரும்பு, அஹ், மாவளை, வாழை இலை என்ன மாதிரி விற்கிறீங்க?
கரும்பு ஒரு ஜோடி நானூறுரூவாய்க்கு விற்கிறோங்க. பச்சை மஞ்சள்லாம் இருக்குது. இப்போ வாழை இலை அப்படிலாம் சல்லிக்கு தான் நாங்களும் எடுக்கிறோம். இதை எடுத்து இப்போ ஒரு பத்து இலை ஒரு இருபது ரூபா மணி போகுது. மா இலை இலை ஒரு துண்டு ஐம்பது ரூபா கொடுக்குறோம் ஒரு துண்டு. கரும்பு ஒரு ஜோடி நானூறுரூவாங்க.
ஆனாம்மா இந்த பையனை வந்து வியாபாரம் இல்லை. இங்கே பாருங்கள், கடையில் பாருங்கள், ஃபுல்லாக எப்படி சாமான் இருக்கும். அதே இப்போ என்ன பாருங்கள், நான் நிறைய சாமான் போட்டு போட்டு வச்சுருக்கோம். வியாபாரம் பையனை ஒன்றும் இல்லை, க்ரௌடே இல்லை. இங்கே பாருங்கள், சேல் முந்நூறுரூவாய்க்கு வந்து சேல் போட்டு வச்சுருக்கோம், ஒன்றும் இல்லை, வியாபாரங்கிறதே இல்லை. சரியான பிரச்சனை தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. அரசாங்கம் போகிற போக்கு மிச்சம் மோசமாக இருக்குது. அதான் யோசனையாக இருக்குது. சரியான கஷ்டமாக இருக்குது வாழ்க்கை. வாழ்க்கை அதுதான் சரியான கஷ்டமாக இருக்குது. பாப்போம் என்ன நடக்க போகுதோ.
இப்போ போன வருடத்தை விட இந்த வருட பொங்கல் எப்படி இருக்கு?
ஆஹா, இந்த வருஷம் மிச்சம் மோசம். போன வருஷம் சரி பரவாயில்லையே, கொரோனா இருந்துச்சு அப்போ சரி பரவாயில்லையே. இப்போ பாருங்கள், இப்போ வியாபாரங்கிறது இல்லையே, ஆளுக்கிட்ட காசு இல்லை. அரிசி பாருங்கள், தேங்காய் பாருங்கள், சரியான கஷ்டத்துல தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இங்கே என்ன சரி அரசாங்கம் மூலியமாக என்ன சரி ஒரு முடிவு எடுத்து செய்யணும், அவங்க பார்த்து சொல்லுங்கள். Okay, thanks.
ஆம், கடந்த வருடத்தை விட இவ்வருடம் பொ- பொங்கலுக்கு ம- மிகவும் மலிவான சாமான்கள் கிடைக்கின்றது. அரிசி தட்டுப்பாடு என்று சொல்கிறார். ஆனால் இங்கே கொட்டாஞ்சேனையில் வேணுங்கிற மாதிரி அரிசி கிடைக்கின்றது. மற்ற இதர பொருட்கள், கரும்பு மற்றும் பொங்கலுக்கு தேவையான அனைத்து வகை சாமான்களும் மிகவும் மலிவாக காணப்படுகின்றது. சென்ற வருடத்தை விட மக்கள் மிகவும் ஆர்வமாக பொங்கலை கொண்டாட உற்சாகத்துடன் சாமான்களை, பொருட்களை வேண்டி செல்கின்றார்.
போன வருஷம் இந்த நேரம்லாம் ரொம்ப டல் அடிச்சு கிடந்துச்சு, ரொம்ப விலை கூட. நாங்களுமே வந்து வாங்குவோமா வேணாமான்னு போனோம். இந்த வருஷம் எல்லாமே எல்லாமே இவ்வளோ விலைன்னா இவ்வளோ சாமான் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இந்த வருஷம் எப்படியும் எல்லாருக்கும் ஹாப்பி thai pongal தான்.
சும்மா பாருங்க, இந்த மாடல்லாம் பிஸ்னஸாக செய்யணும். நம்மளோட வடி கொண்டு.
வணக்கம். தைத்திருநாள், தைப்பொங்கல் பெருநாள். இந்நாள் உலகில் உள்ள மக்கள் அனைவரும் பயிற்சிகையில் உயர்ந்து தன்னுடைய நன்றியை இந்த சூரிய பகவானுக்கு தெரிவிக்கும் நாள் இந்த நாள். இதிலே நிறைய உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து தருகின்ற ஆதவன் சிறப்புற ஆதவனை நாங்கள் மரியாதை செய்து வணங்குகிற நாளிலே அன்பு, இன்பம், கருணை பொங்க அனைவரும் சந்தோஷமாக இந்த வருடம் வாழ்ந்து தொடர்ந்து வருகின்ற வருடங்களிலேயும் சிறப்புற வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் பாலிப்பாராக. நன்றி, வணக்கம்.
இந்த பெருசு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு.
செய்தால் மாத்திரம் போதும், உடனடி பெறும் சேவைகளை உடனுக்குடன் பரிசு உங்க கையிலே.
பொங்கல்
பொங்கல் இந்த முறை கொஞ்சம் நல்ல சிறப்பாக தான் இருக்கு.
மக்கள் வந்து பொருட்களை வாங்குறாங்களா?
ம இப்போ மக்கள் வந்து போன பொங்கலை விட இந்த முறை கொஞ்சம் இதாக வித்தியாசமாக தான் இருக்கு.
என்னென்ன பொருட்களை விற்கிறீங்க, வாங்குறாங்க?
நான் நாங்கள் வாழைப்பழம், மஞ்சள் இலை, வெத்திலை, பாக்கு, பானை, சர்வங்கள் எல்லாம் விற்கிறோம்.
இப்போ இந்த மழை பெய்யுற இந்த சீரற்ற காலநிலை ஒன்று நிலவு.
இந்த காலநிலை தான் கொஞ்சம் சிக்கல் அடிக்கிறது வழியா, வேறு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ மக்கள் வந்து இப்போ வ- வழமை மாதிரியே பொருட்களை கொள்வனவு செய்யறதுக்கு அடி தெரியாது.
இப்போ அதில் எந்த மாற்றமும் தெரியல, எந்த மாற்றமும் இல்லை. எங்களுக்கு வளமாக மாதிரியே போய் கொண்டிருக்கு.
மற்றாக்களுக்கு
மற்ற பிஸ்னஸ் எப்படி தெரியாது. எங்களோட வியாபாரங்கள் வந்து எந்த விதமான மாற்றம் வித்தியாசம் ஒன்றும் தெரியாது.
இந்த பொங்கலை என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பொங்கலுக்கு அப்புறம் எப்படி இருக்கணும்னா?
பொங்கல் இந்த பொங்கலை பொறுத்தளவு வரும் வரும் எதிர்காலம் ஒரு சிறப்பாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.